நடிகர் டெல்லி கணேஷ் வரலாறு. எளிமை, யதார்த்தம், நகைச்சுவை, அப்பாவித்தனம் என்று எந்த வாய்ப்பு வழங்கப்பட்டாலும் அதில் தனது அபாரமான நடிப்பையும் முகபாவனையையும் இயல்பாக வெளிப்படுத்தி மக்களுக்கு நெருக்கமாக நடித்தவர் தான் டெல்லி கணேஷ். இவருக்கு டெல்லி கணேஷ் அப்படின்னு பெயர் வைத்தது இயக்குனர் கே. பாலச்சந்தர். அதற்கு பின்பு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கிறது. அது என்னங்கிறதையும், வழக்கம் போல நாடகத்துறை இந்த சினிமாவுக்கு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் என்றே இந்த டெல்லி கணேஷையும் நம்ம சொல்லலாம். பெரும்பாலான தமிழ் நடிகர்கள் செய்த அதே தவறு செய்து இந்த கடைசி காலத்துல அவர் சேர்த்த சொத்துக்கள் எல்லாம் இழந்திருக்கிறார். அது என்னங்கிற விஷயத்தையும், இந்த டெல்லி கணேஷ் யார், இவருடைய குடும்ப பின்புலம் என்ன, இவர் எப்பொழுது சினிமா துறைக்கு வந்தார், இந்த சினிமா துறையில அவருடைய சாதனைகள் என்ன, இவர் நடித்த படங்கள் அப்படின்னு இந்த டெல்லி கணேஷுடைய வாழ்க்கையில ஏராளமான சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைந்து கிடக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நம்ம டெல்லி கணேஷ் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யங்களை பார்க்கலாம். டெல்லி கணேஷ் அவர்கள் 1944 ஆகஸ்ட் 1 வல்லநாடு, திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்திருக்கிறார். இவருடைய இயற்பெயர் கணேசன். இவர் பெரும்பாலும் குணச்சித்திர வேடங்களை நடித்தவர். நடிகர் கமலஹாசனுடன் இணைந்து இவர் நடித்த நகைச்சுவை திரைப்படங்கள்ல ரொம்ப சிறப்பான நடிப்பை இவர் வெளிப்படுத்தினார். இவரது கதாபாத்திரம் நாயகன் மற்றும் மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படங்கள்ல மிகவும் நேர்த்தியாக நடிப்புனால் அறியப்பட்டது. 1976 நடிக்க ஆரம்பித்தவர் தற்போது வரைக்கும் 800 படங்களுக்கு மேல நடித்திருக்கிறார். இவர் தட்சிண பாரத நாடக சபா என்று அழைக்கப்படுகிற தில்லி நாடக குழுவில் ஒரு உறுப்பினராக இருந்தார். டெல்லியில ஏகப்பட்ட நாடகங்களை இவர் நடித்திருக்கிறார். இவர் நடிக்க வருவதற்கு முன்பு 1964 முதல் 1974 வரைக்கும் இந்திய வான்படையில பணியாற்றி இருக்கிறார். டெல்லி கணேஷ் நடித்து வெளியான முதல் திரைப்படம் பட்டின பிரவேசம். தமிழ் திரையுலகுக்கு இவரை அறிமுகம் செய்து வைத்தவர் இயக்குனர் கே. பாலச்சந்தர். ஒவ்வொரு இயக்குனரும் தான் அறிமுகம் செய்து வைக்கிற நடிகர் நடிகைகளுக்கு சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி பேரை மாற்றுவது வழக்கம். அந்தபடி தான் கணேசனுக்கும் உனக்கு ஏதாவது ஒரு நல்ல பேரா சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி நீ ஏன் மாத்திக்க அப்படின்னு கே. பாலச்சந்தர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த கணேசனுக்கு தனக்கு என்ன பேர் வைக்கிறது அப்படின்னு நீண்ட நாட்களாக ஒரு பெரிய குழப்பம் இருந்திருக்கிறது. அப்பொழுது அந்த குழப்பத்தை தீர்க்கும் விதமாக கே. பாலச்சந்தர் தான் சொல்லியிருக்கிறார், நீ டெல்லியில நிறைய நாடகங்கள் நடித்திருக்கிறதுனால அந்த டெல்லியை சேர்த்து டெல்லி கணேஷ் அப்படின்னு நீ வச்சுக்க, இந்த பேரு உனக்கு ஒர்க் அவுட் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார். இவரும் ஆரம்பத்தில் இந்த பேர் நமக்கு சரியா வருமா அப்படின்னு யோசித்தபடி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த பேர் தான் அவருக்கு மிகப்பெரிய அடையாளமாக மாறி போனது. இவர் நடிக்க ஆரம்பத்திலிருந்தே இந்த தமிழ் சினிமாவில் குணச்சித்திர நடிகராகவே இருந்த போதிலும் தனக்கென்று ஒரு தனி புகழும் அந்தஸ்தும் பெற்று இன்று வரைக்கும் இந்த தமிழ் திரையுலகத்துல கோல வச்சு கொண்டிருக்கிறார். தமிழ் ரசிகர்கள் மனங்கள்ல நெருக்கமாக இருந்து வரக்கூடியவர் தான் இந்த டெல்லி கணேஷ். ஒரு திரைப்படம் என்னதான் ஹீரோ ஹீரோயின் இவர்களை சுற்றி அந்த கதை நகர்ந்தாலும் முழுமையாக ஒரு திரைப்படத்தை ரசிகர்கள் ரசிக்க வைப்பதில் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் அதில் நடிக்கிற குணச்சித்திர நடிகர்கள் தான். பெரும்பாலும் அவர்கள் சாமானிய மக்களின் பிரதிபலிப்பாக இருப்பதால் அவர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு நல்ல பிணைப்பு ஏற்படும். அப்படி ரசிகர்களின் குடும்ப உறுப்பினர்களில் ஒருவராக மக்களுடைய மனங்கள்ல நிறைந்தவர் தான் இந்த டெல்லி கணேஷ். கே. பாலச்சந்தர் அவருடைய கண்டுபிடிப்புகள்ல அசாத்தியமான திறமை படைத்த கண்டுபிடிப்பு தான் டெல்லி கணேஷ். பட்டண பிரவேசம் திரைப்படம் மூலம் இவரை அறிமுகப்படுத்திய கே. பாலச்சந்தர் அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு படைப்புகளிலும் ஒவ்வொரு முக்கியமான கதாபாத்திரத்தை இவருக்கு கொடுப்பார். அப்படி அமைந்ததுதான் பசி படத்தில் முனியன் என்ற கதாபாத்திரமும், சிந்து பைரவி படத்துல குடிகார மிருதங்க கலைஞர் கதாபாத்திரமும் அந்த படங்கள்ல அவருடைய நடிப்பு திறமையின் உச்சத்தை தொட்டார் என்றே நம்ம சொல்லலாம். எப்படி கே. பாலச்சந்தரின் ஆஸ்தான நடிகர்களில் ஒருவராக டெல்லி கணேஷ் இருந்தாரோ அதே போல இயக்குனர் விசுவின் படங்கள்ல முக்கியமான பங்களிப்பு இவருடையதாக இருக்கும். சகலகலா சம்பந்தி, சிதம்பர ரகசியம் உள்ளிட்ட பல படங்கள் அதற்கு சான்றுகள். மணிரத்னம் இயக்கத்துல நாயகன் படத்துல வேலு நாயக்கரிடம் மொழிபெயர்ப்பாளராக அவரின் யதார்த்தமான நடிப்பு அனைவரின் பாராட்டையும் பெற்றது. வில்லத்தனத்தையும் என்னால் வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு நிரூபித்த படம் தான் அபூர்வ சகோதரர்கள். மைக்கேல் மதன காமராஜன் படத்துல பாலக்காட்டு தமிழ் பேசும் சமையல்காரராகவும், அவ்வை சண்முகி படத்துல சுயநலம் கொண்ட நபராக, புன்னகை மன்னன் படத்துல பொறுப்பற்ற அப்பாவாக, தென்னாலி படத்துல நகைச்சுவையான மருத்துவராக பஞ்சபூதம் கதாபாத்திரம், இப்படி அவர் நடித்த ஒரு சில கேரக்டர்கள் இந்த மக்களுடைய நெஞ்சில நிரந்தரமாக நிலைத்து விட்டதுன்னு தான் சொல்லணும். எளிமை, யதார்த்தம், நகைச்சுவை, அப்பாவித்தனம் அப்படின்னு எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதுல தன்னுடைய அபாரமான நடிப்பையும் முகத்தோற்றத்தையும் ரொம்ப இயல்பாக வெளிப்படுத்தி மக்களுக்கு ரொம்ப நெருக்கமாகி விடுவார் இவர். தன்னுடைய நடிப்பை பார்க்கிற பார்வையாளர்கள் மத்தியில பெரிய அளவுல தாக்கத்தை கடத்தக்கூடிய அசாத்தியமான திறமை படைத்தவர். துணை நடிகர்கள் பெரிய அளவுக்கு கௌரவிக்கப்படாத நிலையில தனக்கென்று ஒரு தனி ரசிகர்கள் கூட்டத்தை இவர் சேர்த்திருக்கிறார். 800 படங்களுக்கு மேல இவர் நடித்திருக்கிறார். இவருடைய அபார திறமையும் சாதனைகளையும் கௌரவிக்கும் விதமாக இவருக்கு கலைமாமணி விருதும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து குணச்சித்திர வேடங்களை நடித்து வந்தவர் 1981 வெளியான எங்கம்மா மகாராணி என்ற படத்துல கதாநாயகனாகவும் இவர் நடித்திருக்கிறார். விசுவின் சிதம்பர ரகசியம், மைக்கேல் மதன காமராஜன் படத்துல காமேஸ்வரன் கமலுக்கு சமையல்கார தந்தையாக பாலக்காட்டு தமிழ் பேசி நகைச்சுவையிலும் பட்டையை கிளப்பியது யாராலும் மறக்க முடியாத கதாபாத்திரம். கமல் கிரேசி மோகன் கூட்டணியில் அமைந்த அவ்வை சண்முகி படத்துல கமல், ஜெமினி கணேசன், நாகேஷ் இந்த எல்லோரையும் தாண்டி சுயநலமும் குயுக்தியும் நிறைந்த நபராக டெல்லி கணேசின் நடிப்பு மிக சிறப்பாக வெளிப்பட்டிருந்தது. இந்த படத்துல டெல்லி கணேசனுடைய நகைச்சுவை காட்சிகள் ஒவ்வொருவருக்கும் விழானோக சிரிக்க வைப்பவையாக இருந்தது. 1990களில் எல்லா முன்னணி நடிகர்களுடனும் இயக்குநர்களுடனும் இவர் சேர்ந்து பணியாற்றியிருக்கிறார். 2000த்திற்கு பின்பு தந்தை, தாத்தா போன்ற முதிய வேடங்களை நடிக்க தொடங்கினார். அவருடைய நிஜ வயதும் அதற்கு தோதாக அமைந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் பல படங்களில் மனதை கனிய வைக்கும் உணர்வுபூர்வமான நடிப்பையும், விஜயுடன் நடித்த தமிழன் போன்ற படங்கள்ல அசத்தலான நகைச்சுவை நடிப்பையும் தொடர்ந்து இவர் வழங்கி வந்திருக்கிறார். சமீபத்தில் வெளியான நேர்கொண்ட பார்வை என்ற படத்துல ஸ்ரத்தா ஸ்ரீநாத்தின் தந்தையாக ஒரு சில காட்சிகளில் மட்டுமே வந்தாலும் மகளின் கையறு நிலையை மாற்ற எதுவும் செய்ய முடியாத தந்தையின் தவிப்பை வசனமே இல்லாம மிக கச்சிதமாக இவர் வெளிப்படுத்தி இருப்பார். ஆரவாரம் இல்லாம சற்று அடங்கிய துணியில அதே நேரம் அழுத்தமான தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில நடிப்பதுல டெல்லி கணேஷ் கில்லாடின்னு தான் சொல்லணும். அது தமிழ் துணை நடிகர்கள்ல வெகு சிலருக்கே வாய்க்கப்பெற்ற பண்புன்னு சொல்லணும். நடிப்பு திறமை மட்டும் இல்லாம டெல்லி கணேஷ் அவர்கள் மிகுந்த தொழில் பக்தி உள்ளவராகவும் இருந்திருக்கிறார். இவர் ஒவ்வொரு நாள் ஷூட்டிங்கிற்கும் காலம் தவறாமைய தினந்தோறும் கடைபிடிப்பவராகவும் இருந்திருக்கிறார். ஏறக்குறைய 40 வருடங்களுக்கு மேலாக நடித்திருக்கிறார். 800 படங்களுக்கு மேல நடித்து சிறுக சிறுக சேர்த்த பணத்தை இவர் செய்த ஒரு வேலையால் மொத்த பணத்தையும் இவர் இழந்திருக்கிறார். தன்னுடைய மகனை வைத்து தயாரித்த ஒரே படத்தால் டெல்லி கணேசனுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறி இருக்கிறதா. டெல்லி கணேசனின் மகனின் பெயர் மகா. இவரை வைத்து ஒரு திரைப்படத்தை டெல்லி கணேஷ் தயாரித்திருந்தார். அந்த படத்தின் பெயர் என்னுள் ஆயிரம். இந்த படத்தை கிருஷ்ணகுமார் என்பவர் இயக்கியிருந்திருக்கிறார். இந்த படம் கடந்த 2016ஆம் ஆண்டு வெளியாகி இருந்தது. ஆனால் படம் மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்தித்திருக்கிறது. பொருளாதார கஷ்டத்திலிருந்து மீள்வதற்காக கடும் பாடுபட்டு கொண்டிருக்கிறாராம் டெல்லி கணேஷ். இவர் போகிற இடமெல்லாம் தன்னுடைய மகனுக்கும் எனக்கு கொடுத்த வாய்ப்பை போல என்னுடைய மகனுக்கும் ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்கும் ஒரு நல்ல தந்தையாகவும் இருக்கிறார். டெல்லி கணேஷ் அவர்கள் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், ரஜினி, கமல், சத்யராஜ், சிம்பு, விஜய், பிரபு, தனுஷ் போன்ற எல்லா காலகட்டத்து முன்னணி நடிகர்களோடும் சேர்ந்து இவர் நடித்திருக்கிறார். இவருக்கு பெரிய திரையில் வாய்ப்பு குறைய தொடங்கியவுடன் சின்ன திரை சீரியல்லையும் இவர் நடிக்க தொடங்குகிறார். இவர் சன் டிவி, விஜய் டிவி என பல சேனல்களில் ஒளிபரப்பாகும் தொடர்களில் நடித்திருக்கிறார். அதோடு இவர் குறும்படங்களிலும் நிறைய நடித்திருக்கிறார். இவர் நடிகர் மட்டும் இல்லாமல் டப்பிங் கலைஞராகவும் பல படங்களை பணியாற்றியிருக்கிறார். நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் நடித்த முக்கியமான திரைப்படங்கள் பட்டின பிரவேசம், ஒரு வீடு ஒரு உலகம், பசி, ஆடு பாம்பே, வெள்ளி ரதம், ராஜபார்வை, பட்டம் பதவி, ராஜாங்கம், சிம்லா ஸ்பெஷல், புதுக்கவிதை, நாடோடி ராஜா, சூரப்புலி, உண்மைகள், 4 பேருக்கு நன்றி, புதியவன், உங்க வீட்டு பிள்ளை, ஊருக்கு உபதேசம், சிந்து பைரவி, கெட்டிமேளம், யார், இளங்கன்று, சிதம்பர ரகசியம், புதிர், மனிதனின் மறுபக்கம், தர்மதேவதை, மிஸ்டர் பாரத், நான் அடிமையில்லை, நாயகன், மனிதன், பருவராகம், மக்கள் என் பக்கம், சிறை பறவை, முப்பெரும் தேவியர், வேலைக்காரன், தாய் பாசம், இரத்த தானம், பாசப்பறவைகள், கதாநாயகன், சத்யா, அபூர்வ சகோதரர்கள், சகலகலா சம்பந்தி, தாயா தாரமா, ராசாத்தி கல்யாணம், மைக்கேல் மதன காமராஜன், எதிர்காற்று, வேடிக்கை என் வாடிக்கை, புரியாத புதிர், சிகரம், இதயவாசல், அர்ச்சனா IAS, Vaidehi கல்யாணம், ருத்ரா, நாட்டுக்கு ஒரு நல்லவன், பெரிய கவுண்டர் பொண்ணு, அம்மா வந்தாச்சு, ஊர் மரியாதை, மாப்பிள்ளை வந்தாச்சு, ராஜதுரை, என் இதயராணி, பட்டுக்கோட்டை பெரியப்பா, வா மகளே, கோலங்கள், சின்னவாத்தியார், அவதாரம், கிழக்கு முகம், வாழ்க ஜனநாயகம், அரவிந்தன், பகைவன், தர்மச்சக்கரம், காதலா காதலா, சிவப்பு நிலா, புதுமைப்பித்தன், தொடரும், பிரியமானவளே, ஹேராம், தவசி, மிட்டாமராசு, தமிழன், நளதமயந்தி, சாமி, ஜூலி கணபதி, லண்டன், மந்திரன், சபரி, முனி, மாசிலாமணி, அயன், அம்பாசமுத்திரத்தில் அம்பானி, தமிழ் படம், பவானி IPS, காவலன், கருவறை.
குறிப்பிடத்தக்க சின்ன திரை தொடர்கள் மர்மதேசம், கஸ்தூரி, பிறந்த விடா புகுந்த விடா, பல்லாங்குழி, வசந்தம், மனைவி, எங்கே பிராமணன், செல்லமே, இப்படிக்கு தென்றல், திருப்பாவை, மனிதர்கள், தினேஷ் கணேஷ், வீட்டுக்கு வீடு லூட்டி, ஆகா. பின்னணி குரல் கொடுத்த படங்கள் விஷ்ணுவர்த்தன், மழலை பட்டாளம், சிரஞ்சீவி. இவர் வாங்கிய விருதுகள் 1979 பசி திரைப்படத்திற்காக தமிழ்நாடு மாநில அரசின் சிறந்த நடிகருக்கான விருது வாங்கியிருக்கிறார். 1993, 1994 தமிழ்நாடு மாநில அரசின் கலைமாமணி விருதையும் இவர் வாங்கியிருக்கிறார். நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். எங்களை மாதிரியான குணச்சித்திர நடிகர்களை இந்த தமிழ் திரையுலகம் மதிப்பதே இல்லை. எந்த விருது விழாக்களுக்கும் எங்களுக்கு அழைப்பும் இல்லை, எங்களுக்கு கௌரவமும் இல்லை. மலையாள திரையுலகத்துல எங்களை போன்ற நடிகர்களை தூக்கி வைத்து கொண்டாடுறாங்க அப்படி என்று ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். அது உண்மைதான். இந்த டெல்லி கணேஷ் போன்ற குணச்சித்திர நடிகர்களை நம்ம கொண்டாட தவறிவிட்டோம். கொண்டாடுகிறதையும் அவர்கள் இறந்த பின்பு நம்ம கொண்டாடுகிறோம். ஒரு கலைஞன் உயிரோடு இருக்கும் பொழுதே அந்த கலைஞனுக்குரிய கௌரவத்தையும் மரியாதையும் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு கலைஞன், இந்த தமிழ் திரையுலகின் பெருமைக்குரிய அடையாளம். இதுவே நடிகர் டெல்லி கணேஷ் அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.